ஐயாயிரத்துல இருந்து பத்தாயிரம் பேர் கூடுவதற்கு ஒரு லட்ச ரூபா கட்டு அப்படின்னா அந்த கட்சியெல்லாம் எப்படி கூட்டத்தை நடத்தும்? திமுகவை விமர்சனம் செய்ததன் காரணத்தாலேயே பத்து மணி வரைக்கும் தான் அனுமதியா? பத்து ஒன்னு ஆயிடுச்சு. அப்போ காவல்துறையின் விதிமீறலை மீறிட்டாங்க. எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணி கேஸ் போடுறது மட்டுமல்லாமல் அந்த வைப்பு தொகையும் பிடித்துக் கொள்வார்கள். seeman சொன்னதை செஞ்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், மக்களும் வந்து மாறிடுவாங்க, இந்த ஆட்சியாளர்களும் வந்து பாத்தீங்கன்னா திருந்திடுவாங்க. அது என்ன அப்படின்னா, கலங்கரை சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். கலங்கரை பார்வை நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்னைக்கு இந்த காணொலியில் நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, சனிக்கிழமை சனிக்கிழமை வந்து இந்த நாடையே சுடுகாடா மாத்துறதுக்குள்ளேயே எப்பா போதும்டா உன் சனிக்கிழமையை நிறுத்திக்கோ, இனிமேல் வந்து புதிய புதிய கட்டுப்பாடுகளை நாங்க போடுறோம், இனிமேல் நீங்க வாலாட்ட முடியாது அப்படின்னு டிவி கேக்கு கொட்டு வைக்கக்கூடிய வகையில உயர்நீதிமன்றம் ஒரு உத்தரவை வெளியிட்டிருக்குன்னு பார்த்தா, ஒண்ணுமே பண்ணாம அப்பாவி கட்சிகள்லாம் இருக்காங்கல்ல, மக்களுக்காக மக்கள் நலனுக்காக இந்த தமிழ்நாடு வந்து நல்ல ஒரு சீ சீர் செழிப்போடு வாழணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துக்காக போராடக்கூடிய கட்சிகள்லாம் இருக்காங்கல்ல, அவங்களுக்கெல்லாமும் ஆப்பு வைக்கக்கூடிய வகையில உயர்நீதிமன்றம் வந்து பாத்தீங்கன்னா சில கட்டுப்பாட்டு விதிமுறைகளை வந்து விதிச்சிருக்காங்க. இந்த பொதுக்கூட்டங்கள், இந்த மாதிரி அரசியல் கட்சி சார்ந்த கூட்டங்கள் நடத்துவதற்கெல்லாம் பல கட்டுப்பாடுகளை வந்து கொண்டு வந்திருக்காங்க. அது கேட்கும் போது உங்களுக்கே தெரியும் எதுக்காக இது வந்து பாத்தீங்கன்னா சாதாரண கட்சிகளுக்கெல்லாம் வந்து கஷ்டமா இருக்கும் அப்படின்ற மாதிரி. ஏன்னா வந்து அதிமுக திமுக அப்படின்றது பெரிய கட்சிகள், அவங்களுக்கு பணம் அப்படின்றதெல்லாம் வந்து பிரச்சனையே கிடையாது. செய்யாத ஊழல் இல்லை, அடிக்காத பணம் கிடையாது. ஆகவே வந்து பணப்புழக்கம் அப்படின்றது அங்கெல்லாம் வந்து ஆறா ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனா வந்து நார்மலாக இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி ஆஹ் அந்த மாதிரியான கட்சிகள்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி நிதி அப்படின்றது மக்களினுடைய திரள் நிதியை வைத்துதான் அவங்கெல்லாம் கூட்டங்களே நடத்துறாங்க. அப்படி இருக்கும்போது சில மாதிரியான கட்டுப்பாடுகள் எல்லாம் உயர்நீதிமன்றம் விதிக்கும் போது அவர்களாலாம் அதை ஒழுங்கா செயல்படுத்த முடியுமா அப்படின்றதான் வந்து இன்னைக்கு கேள்விக்குறியா மாறி இருக்கு. இது வந்து ஒரு பாரபட்சம் காட்டக்கூடிய மாதிரியான ஒரு சூழ்நிலையை உருவாக்கி விடுமோ கட்சிகளுக்கிடையே அப்படின்ற குழப்பங்களும் எழுந்திருக்கு. அப்படி என்னதாண்டா போட்டு விதிகளை போட்டிருக்காங்க, கட்டுப்பாடுகளை போட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு நீங்க யோசிப்பீங்க. என்ன அப்படின்னா, முதல்ல நான் சில விஷயங்களை சொல்றேன். அதுல சொல்லப்பட்ட முக்கியமான விஷயங்கள் என்ன, குறைந்த ஆபத்து உள்ள இடங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா இருநூறு பேருக்கு ஒரு காவலர் அப்படின்ற மாதிரியான ஒரு கட்டுப்பாடு விதிச்சிருக்காங்க. மிதமான ஆபத்து இருக்க இடத்துல நூறு பேருக்கு வந்து ஒரு காவலர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதிகமான ஆபத்து இருக்கக்கூடிய இடங்கள்ல ஐம்பது பேருக்கு ஒரு ஒரு காவலர் வந்து பாதுகாப்புக்காக வந்து விதிக்கப்படும் அப்படின்னு சொல்றாங்க. நான் என்ன கேட்கிறேன், ஆபத்து மிக்க இடங்கள்ல எதுக்குயா முதல்ல அனுமதி கொடுக்குறீங்க? அனுமதியும் கொடுப்பீங்க, ஐம்பது பேருக்கு ஒரு காவலர் வேற நீங்க போடுவீங்க அப்படின்னும் போது அந்த இடத்துல ஆபத்துன்னு நீங்க ஒரு இடத்தை குறிப்பிடுகிறீர்கள் என்றால் எப்பேற்பட்ட கட்சியா இருந்தாலும் எதுக்காக அந்த ஆபத்து மிக்க கட்சிக்கு நீங்க அனுமதி அந்த இடத்துல கொடுக்குறீங்கன்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. இந்த கேள்விக்கு வந்து காவல்துறையோ இல்ல வந்து கட்டுப்பாடு விதித்த உயர்நீதிமன்றத்தின் சார்பிலோ என்ன பதில் சொல்ல போறாங்க அப்படின்றது தெரியல. இன்னும் சில குழப்பங்கள் சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா, இப்போ வந்து ஒரு கூட்டம் நடக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த கூட்டத்துல வந்து ஐயாயிரம் முதல் பத்தாயிரம் வரை பங்கேற்கிறாங்க அப்படின்னா அந்த கூட்டத்துல பங்கேற்கக்கூடிய ஐயாயிரம்ல இருந்து பத்தாயிரம் பேர் ஒரு கூட்டத்துக்கு வராங்கன்னா அதுக்கு வந்து ஒரு லட்சம் ரூபாய் டெபாசிட் பணம் செலுத்தணுமா. அதே போல வந்து பாத்தீங்கன்னா பத்தாயிரத்துல இருந்து இருபதாயிரம் முதல் ஒரு கூட்டத்துல பங்கேற்கிறாங்க அப்படின்னா அந்த கூட்டத்துக்கு மூன்று லட்சம் ரூபாய் வந்து டெபாசிட் பணம் அந்த கட்சியின் சார்பாக முன்கூட்டியே வந்து செலுத்தணும் அப்படின்றாங்க. சரி, இருபதாயிரத்துக்கு மேல ஐம்பதாயிரத்துக்கு மேல வந்து பங்கேற்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இருபது லட்சம் ரூபாய் வந்து பாத்தீங்கன்னா கட்டணமாக டெபாசிட்டாக நீங்க வந்து அதை செலுத்தணும். செலுத்தி அதன் பிறகுதான் வந்து பாத்தீங்கன்னா அனுமதி வழங்கப்படும் அப்படின்றாங்க. அட பாவீங்களா, ஒரு கூட்டம் நடக்குது, ஒரு கட்சி கூட்டம், சாதாரண கூட்டம் நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு நாம் தமிழர் கட்சியை நம்ம உதாரணமா எடுத்துப்போம். அந்த கட்சி கூட்டம்லாம் நடக்குதுன்னா மொத்தமா அந்த கூட்டம் நடந்து முடிவதற்கு ஒரு லட்ச ரூபாயில இருந்து ஒன்றரை லட்ச ரூபாய், ரெண்டு லட்ச ரூபாய்க்குள்ள முடிச்சிருவாங்க. மக்களால் அவங்களே வந்து முடிந்த அளவுக்கு அவங்களால் திரள் நிதி கொண்டு வந்து அதை பயன்படுத்தி மக்களிடம் நல்ல விழிப்புணர்வை கொண்டு போய் சேர்க்கணும்ன்றதுக்காக இந்த மாதிரி வந்து ஒரு லட்சத்துல இருந்து ஒன்றரை லட்சத்துக்குள்ளே முடிச்சிருவாங்க. ஆனா நீங்க ஐயாயிரத்துல இருந்து பத்தாயிரம் பேர் கூடுவதற்கு நீங்க வந்து என்ன கட்ட சொல்றீங்க, ஒரு லட்ச ரூபா கட்டு அப்படின்னா உங்க கூட்டம் நடத்துற காசையே நீங்க கேட்டீங்கன்னா அந்த கட்சியெல்லாம் எப்படி கூட்டத்தை நடத்தும் அப்படின்றது தான் இப்போ ஒரு மிகப்பெரிய சிக்கலாகவும் கேள்விக்குறியாகவும் இருக்கு. ஆனால் இதற்கு seeman வந்து இன்னைக்குதான் உயர் நீதிமன்றம் வாய் திறந்து இத்தகைய கட்டுப்பாடுகளை விதிக்குது. ஆனா ஆரம்பத்துல இருந்தே seeman ஒரு வார்த்தை சொல்லிட்டு இருக்காரு, கூட்டம்னா இப்படிதான் நடக்கணும், ஏன் இந்த மாதிரி தெரு தெருவா போய் மக்களை சந்திச்சு எல்லாருக்கும் இடையூறு ஏற்படுத்தணும் அப்படின்னு பல கேள்விகளை வந்து seeman எழுப்பியிருக்காரு. அதற்கான விடையும் கொடுத்திருக்காரு. இதை சாத்தியப்படுத்துமா அரசாங்கமோ இல்ல உயர் நீதிமன்றமோ என்பதை நம்ம இறுதியில பார்க்கலாம். அதே போல என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு கூட்டம் நடத்துறாங்கன்னா அந்த இடத்துல மொபைல் டாய்லெட் இருக்கணும், அதே போல குடிநீர் வசதி இருக்கணும், சாப்பிடுறதுக்கு அந்த மாதிரியான வசதிகள் ஏற்படணும். இன்னொன்னு, கட்சி தலைவரோ இல்ல சிறப்பு விருந்தினரோ யாரோ வராங்க அப்படின்னா அந்த விருந்தினர் பேசக்கூடிய இடங்கள்ல இருந்து ஒரு ஐம்பது மீட்டர் தொலைவுக்கு அவங்களே, அதாவது அந்த கட்சியை சேர்ந்தவர்களே பேரிகார்டு அமைத்து அவர்களுக்கு பாதுகாப்பை வந்து கொடுக்கக்கூடிய வகையில இதெல்லாம் நடைமுறைப்படுத்தணும் அப்படின்ற மாதிரியான சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் சரிதான், ஒரு தண்ணி கொடுக்கணும், மொபைல் டாய்லெட் வைக்கணும், இதெல்லாம் வந்து எல்லாருக்குமே கடைபிடிக்க வேண்டிய ஒரு விஷயம், அதெல்லாம் சரியான விஷயம்தான். ஆனால் இந்த வைப்பு தொகை அப்படின்றது தான் வந்து கொஞ்சம் அதிகபட்சமாக இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இன்னொன்னு என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்ப நிகழ்ச்சிக்கு ஏற்பாட்டாளர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்க சொல்றாங்க என் கூட்டத்துக்கு, அதாவது இந்த கூட்டத்துக்கு ஒரு பத்தாயிரம் பேர் வருவாங்க அப்படின்னு சொல்லி ஒரு லட்ச ரூபாய் போய் டெபாசிட் பண்ணிட்டு கூட்டத்துக்கு அனுமதி வாங்கிட்டு போறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அது முடிந்த பிறகு போலீஸ்கார் வந்து கணக்கெடுப்பாங்களாம். இங்க என்ன பத்தாயிரம் பேரா, இல்ல இல்ல இங்க பதினஞ்சாயிரம் பேர் வந்திருக்காங்க, அப்ப ஐம்பது சதவீதம் எக்ஸ்ட்ராவே வந்திருக்காங்க. ஆகவே வந்து அந்த ஒரு லட்ச ரூபாய் கொடுத்ததுல இருந்து ஐம்பதாயிரத்தை புடிச்சுக்கிட்டு மீதி ஐம்பதாயிரத்தை பணத்தை அவங்க கையில கொடுப்பாங்களாம். அது மட்டும் இல்லாமல் சொன்ன கூட்டத்தை விட அதிகமாக வந்ததன் காரணத்தின் காரணமாக அவர்களின் மீது வழக்கும் பதியப்படும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்கள் இருக்கு. அப்போ ஒரு எழுத்துப்பூர்வமா எழுதி கொடுக்கறதுன்றது ஒரு கட்சி அப்படின்னா ஒரு கூட்டத்துக்கு போஸ்டோ இல்ல அனுமதியோ கேட்பாங்க, அதாவது காவல்துறையிடம். ஆனா பொதுமக்களிடம் எப்படி கொண்டு போய் சேர்க்கிறதுனா ட்விட்டர்லயோ இல்ல யூடியூப்லயோ எதுலயாவது ஒரு போஸ்ட் போட்டோ இல்ல வந்து தெரு சுவரொட்டிகள் ஒட்டியோ மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்பாங்க. அப்படி இருக்கும்போது நான் வரப்போறேனா இல்லையான்றது எனக்கு தான் தெரியும். நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணக்கூடிய ஏற்பாட்டாளருக்கு தெரியுமா? அவங்களுக்கு என்ன தெரியும்னா கட்சி சார்பா எத்தனை பேர் பங்கேற்றுக்க போறாங்க, எத்தனை மாவட்ட செயலாளர்கள் அங்க வருவாங்க, எத்தனை கட்சி சார்ந்த நபர்கள் அங்க வருவாங்க அப்படின்னு தெரியுமே தவிர மக்கள் எத்தனை பேர் பங்கேற்க போறாங்கன்றது கட்சி ஏற்பாட்டாளர்களுக்கு, நிகழ்ச்சி ஏற்பாட்டாளருக்கோ கட்சிக்காரர்களுக்கோ தெரியாது. அப்போ அரசாங்கம் இந்த மாதிரியான கட்டுப்பாடுகளை விதிக்கும் போது உளவுத்துறை இதெல்லாம் எதற்காக இருக்கு இந்த தமிழ்நாட்டுல அப்படின்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி எழுதா இல்லையா? உளவுத்துறையினுடைய வேலை என்ன? ஒரு இடத்துல ஒரு கூட்டம் நடக்குது அப்படின்னா அந்த இடத்துல எத்தனை பேர் வருவாங்க, அவங்க எத்தனை பேர் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு, சரி அப்படியே கூட்டம் அதிகரிக்குமா இல்லையா அப்படின்றதெல்லாம் முன்கூட்டியே வந்து சர்வே பண்றதின் வேலை தான் உளவுத்துறை. இதையும் கட்சிக்காரர்களே பண்ணிடுறாங்கன்னா அப்ப காவல்துறை எதற்கு, உளவுத்துறை எதற்கு அப்படின்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி இருக்குல்ல. அதே போல இந்த கட்சி கூட்டம்லாம் நடந்து முடிஞ்சு எல்லாம் வீட்டுக்கு போயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதன் பிறகு ஆய்வுக்கு வருவாங்களாம் டிஎஸ்பி எல்லாருமே வந்து அந்த இடத்தை ஆய்வு பண்ணிட்டு ஆஹ் இந்த மரத்தோட கிளை ஏதாவது உடைஞ்சிருக்கா, இல்ல செடி கிடி யாருன்னா கிள்ளி இருக்காங்களா அப்படி இப்படின்னு பார்த்துட்டு என்ன பண்ணுவாங்களாம், இதுல இருந்து பிடித்தமான தொகை, அதாவது இந்த கட்சி நடத்தும் போது இந்த சேதாரங்கள்லாம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதுல இருந்து ஒரு ஐம்பது சதவீதம் தொகைய பிடிச்சுப்பாங்களாம். இதுல இன்னொரு கேலி கூத்தான விஷயம் என்ன நீங்க யோசிக்க வேண்டியது இருக்குன்னா, இப்போ ஆளும் கட்சி நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், கட்சி கூட்டம், அப்போ என்னதான் வந்து அந்த இடம் வந்து அசுத்தப்படுத்தப்பட்டாலோ அப்படி இல்லைன்னா அந்த இடம் சேதாரப்படுத்தப்பட்டாலோ வைப்பு தொகை பிடிக்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னா அது ஆளும் கட்சி. இதே வந்து நாம் தமிழர் கட்சி, அதிமுக கட்சி, இந்த மாதிரி எதிர்கட்சிகள் கூட்டம் போடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்க கூட்டம் போட்டு யாரை பத்தி பேச போறாங்க? ஒபாமா பத்தியா பேசுவாங்க, திரு ஸ்டாலின் அவர்கள் பத்தியும் அதே போல உதயநிதி அந்த மாதிரி ஆளக்கூடியவர்கள் பத்தி பேசுவாங்க. அப்ப அதை வைத்துக் கொண்டே காவல்துறை வந்து ஏவல் துறையாக இந்த இடத்துல மாறுமா மாறாதா அப்படின்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி இருக்கு. ஏன்னா அந்த இடத்துல திமுகவை விமர்சனம் செய்ததன் காரணத்தாலேயே பத்து மணி வரைக்கும் தான் அனுமதியா, பத்து ஒன்னு ஆயிடுச்சு. அப்போ காவல்துறையின் விதிமீறலை மீறிட்டாங்க, மக்களுக்கு இடையூறாக இருந்தாங்க, அப்படி இப்படின்னு பத்து நிபந்தனைகளை வந்து மீறிட்டாங்க மீறிட்டாங்கன்னு எழுதிட்டு எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணி கேஸ் போடுறது மட்டுமல்லாமல் அந்த வைப்பு தொகையும் பிடித்து கொள்வார்கள். இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் இந்த கட்டுப்பாட்டு விதிகளின் மூலம் ஏற்படும். இதனால் வந்து ஆளும் கட்சிக்கு எல்லாமே சாதகமாக இருக்குமே தவிர ஒரு சாதாரண கட்சிகள், மற்ற எதிர்கட்சிகள் இவர்களுக்கெல்லாம் இது வந்து மிகப்பெரிய இடையூறாக இருக்கும் அப்படின்றதுதான் நிதர்சனமான உண்மை. ஆனால் இந்த கட்டுப்பாடுகள்லாம் விதிக்கிறதுக்கு பதிலாக seeman சொன்னதை செஞ்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், மக்களும் வந்து மாறிடுவாங்க, இந்த ஆட்சியாளர்களும் வந்து பாத்தீங்கன்னா திருந்திடுவாங்க அப்படின்னே சொல்லலாம். அப்படி என்ன seeman சொல்லிட்டாரு அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு உங்களுக்கு. அது என்ன அப்படின்னா, எதுக்கு தெரு தெருவா போகணும், மக்களை சந்திக்கணும், அவங்களுக்கும் தொல்லை கொடுக்கணும், நம்மளும் போய் அந்த இடத்துல வந்து நேரத்தை செலவழிச்சு வந்து நின்று மக்களுக்கு இடையூறு, போக்குவரத்து போறவங்களுக்கு இடையூறு, மருத்துவத்துக்காக போறவங்களுக்கு இடையூறு, எல்லாருக்குமே இடையூறு. ஒரு கட்சி ஒரு இடத்துல கூட்டம் போட்டா அதுக்கு பதிலா ஆஹ் மேல் நாடுகள்ல எல்லாம் மேலை நாடுகள்ல நடக்குது இல்லையா, அயல் நாடுகள்ல எல்லாம் நடக்குது இல்லையா, அது போல ஒரு அரங்கத்தை எடுங்க, ஒரு மிகப்பெரிய அரங்கம். அங்க வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு பார்வையாளர்கள்லாம் லட்சக்கணக்கான பார்வையாளர்கள் கூடக்கூடிய வகையில ஒரு மிகப்பெரிய மைதானமா எடுங்க, ஒரு அரசியல் மேடை அமைங்க, எல்லா கட்சி சார்ந்தும் ஒவ்வொரு பிரதிநிதிகள் இருங்க. நான் ஆட்சிக்கு வந்தால் இதை செயல்படுத்துவேன். உதாரணத்துக்கு seeman அவர்கள் பேசுறாரு அப்படின்னா, நான் ஆட்சிக்கு வந்தால் கல்வி, குடிநீர், மருத்துவம், அடிப்படை தேவைகள் அனைத்தும் இலவசம் தரமானதாக கொடுக்கப்படும் அப்படின்னு ஆட்சி வரைவோட எழுந்ததை அவர் அங்க பேசுவாரு. அதே போல மற்ற கட்சிகள்லாம் நாங்க இவ்வளவு ஊழல் செஞ்சோங்க, அடுத்த தடவை அதை விட ஒரு இரண்டு மடங்கு அதிகமாக ஊழல் செய்யறோம் அப்படின்ற மாதிரி பேசுவாங்க. இப்படி உங்கள் தரப்பில் உள்ள நியாயங்களை, வாதங்களை முன்னெடுத்து வைங்க, மக்கள் தீர்மானிப்பாங்க யாருக்கிட்ட பதவியை தூக்கி கொடுக்கலாம் அப்படின்னுட்டு. இந்த மாதிரியான அரசியல் மேடைகளை அமைத்து தருவதற்கு ஏன் நீதிமன்றமும் முன்வரவில்லை, ஏன் ஆளக்கூடியவர்களும் இது பற்றி எந்த ஒரு ஆலோசனையும் செய்யவில்லை அப்படின்றதுதான் வந்து இப்போ ஒரு மிகப்பெரிய கேள்வியா இருக்கு. ஆளக்கூடிய திராவிட கட்சிகள் நிச்சயமா இதெல்லாம் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. ஏன்னா அப்படி பேசுவதற்கு அவங்களுக்கு திராணியும் கிடையாது, இந்த மாதிரி சொல்வதற்கு ஒரு ஏற்ற விஷயங்கள், நலத்திட்ட உதவிகள் அப்படின்லாம் எதுவுமே கிடையாது. மக்களை ஏமாற்றணுமா? தேர்தலின் போது இலவச திட்டங்கள், மகளிருக்கு ஆயிரம், படிப்பவர்களுக்கு ஆயிரம், பெண்களுக்கு ஆயிரம், ஆண்களுக்கு ஆயிரம், இலவச பேருந்து, இப்படின்னு கவர்ச்சியான திட்டங்களை அறிவித்து வாக்குகளை பெறுவது மட்டும்தான் இந்த திராவிட கட்சிகளின் வேலை. ஆனால் நாம் தமிழர் போன்ற கட்சிகள்லாம் வந்து நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் சிறப்பான செயல்முறை படுத்துவோம் அப்படின்றத ஆட்சி வரையறையாக ஒரு மிகப்பெரிய புத்தகமாக நாற்பத்தி ஒன்பது விடயங்களை வைத்துக்கொண்டு பேசுது அப்படின்னா அந்த மாதிரி கட்சிகளோடு வாதம் செய்தால் நிச்சயமாக மக்கள் உண்மையை புரிந்து கொள்வார்கள். ஆகவே மக்கள் திருந்தி விழிப்புணர்வு ஏற்பட்டு இந்த மாதிரியான நாம் தமிழர் கட்சி போன்ற கட்சிகள், தமிழ் தேசியம் இதெல்லாம் வளர்ந்துவிடும் என்ற பயத்தின் காரணமாக தான் இதெல்லாம் இந்த மாதிரி கட்டுப்பாடுகள்லாம் போடும்போது வந்து பாத்தீங்கன்னா சாதாரண கட்சிகள்லாம் கூட்டமே நடத்த வேணாம், அப்படி என்னத்த கூட்டத்தை நடத்திக்கிட்டு போங்க அப்படின்னு இந்த சோசியல் மீடியா, இந்த இருக்கக்கூடிய யூடியூப் இதை வைத்தே வந்து அவங்க வந்து தேர்தலில் பயணிக்கக்கூடிய ஒரு விஷயமாக மாறிடும். அது மட்டும் இல்லாமல் மக்களிடம் இவங்களுடைய கொள்கை சார்ந்த விஷயங்களை கொண்டு போய் சேர்க்க முடியாத நிலை இவங்களுக்கெல்லாம் ஏற்பட்டுவிடும். அதையெல்லாம் வந்து ஒரு பிளஸ்ஸாக பயன்படுத்தி அதிமுக திமுக வந்து எளிமையாக போட்டியிடுவதற்கு வாய்ப்பு இருக்கு. மக்களிடையே இந்த கவர்ச்சி திட்டங்களை இருபது லட்சம் ஐம்பது லட்சம் கொடுத்தா கூட அவங்க கூட்டத்தை போட்டு அந்த இடத்துல கூட்டம் நடத்துவாங்க. அந்த அளவுக்கு பணம் புழங்கக்கூடிய கட்சிகள் திராவிட கட்சிகள். ஆகவே வந்து இந்த மாதிரியான ஒரு கட்சிகளுக்கிடையே வந்து பாத்தீங்கன்னா பாரபட்சம் இருக்கக்கூடிய வகையில திட்டங்களை கட்டுப்பாடுகளை கொண்டு வர்றது அப்படின்றது நிச்சயமா ஆளக்கூடியவர்களுக்கும் பெரிய கட்சிகளுக்கும் சாதகமாக இருக்கும். இந்த மாதிரி மக்களிடம் விழிப்புணர்வை ஏற்படுத்தணும், மக்களுக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கிற எந்த ஒரு கட்சிகளாலையும் இதையெல்லாம் ஃபாலோ பண்ண முடியாது அப்படின்றதுதான் நிதர்சனமான உண்மை. ஆகவே மக்கள் நீங்கள் தான் வந்து புரிந்து கொள்ளணும், எந்த மாதிரியான கட்சிகள் வந்து செயல்பாடுகளை பார்த்து அவர்களினுடைய அடுத்த கட்ட நடவடிக்கைகளை பார்த்து மக்கள் திருந்தி ஓட்டு போட்டால் தான் இந்த நாடு வந்து நாளை வந்து செழிப்பான பூமியாக மாறும் அப்படின்றத மக்களாகிய நீங்கள் தான் முடிவு பண்ணணும் அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை. நன்றி.